இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் ஐம்பது வசனம் ஏழு. கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நமக்கு யார் துணையாக இருக்கிறாங்களோ இல்லையோ, ஏசப்பா நமக்கு துணையாக இருக்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், தனிமையில இருக்கலாம், எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு துணையாக கர்த்தர் இருக்கிறார், கூடவே இருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், பலவீனமா இருக்கட்டும், நீங்கள் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு துணையாக கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, என்னுடைய திருமணத்தின் அந்த ஆரம்ப நாட்கள் சென்னையிலிருந்து நான் இங்கே நாகர்கோவிலுக்கு கடந்து வருகிற அந்த சூழ்நிலையெல்லாம் அதிக பயத்தோடு கடந்து வந்தேன். ஊழியம் முழு நேரமாய் கர்த்தருடைய ஊழியத்தை நான் செய்ய அழைக்கப்பட்டிருந்த போது எப்படி இந்த ஊழியத்தை நான் செய்ய போகிறேன், ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பம், இயேசுவை பற்றி தெரியாத அந்த குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டு இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டு இயேசுதான் உண்மையான கடவுள் என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய ஊழிய அழைப்பை பெற்ற நான் இந்த ஊருக்கு நான் ஊழியம் செய்யும்படியாய் கடந்து வந்தபோது அதிக பயத்தோடு கடந்து வந்தேன். பிரியமானவர்களே, கர்த்தர் என்னோடு பேசின வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த வீட்டுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தபோது எங்களுடைய ரூமுக்கு நான் உள்ள என்ட்ரி ஆன உடனே எங்கள் வீட்டில் அந்த ரூமில் இருந்த வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை பார்த்த மாத்திரத்தில் என்னுடைய கண்களை கண்ணீர் வந்தது. என்னோடு கூட ஏசப்பா துணையாக இருக்கிறார், நான் பயப்படக்கூடாது, அவர் என்னை நடத்துவார் என்று சொல்லி நான் விசுவாசித்தேன். அந்த நாளிலிருந்து என் ஆண்டவர் இம்மட்டும் ஆச்சரியமாய் அதிசயமாய் கூடவே இருந்து துணையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். வெட்கப்பட விடவில்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையில நாங்கள் கடந்து வந்தாலும், இந்த ஊழியத்தின் பாதையில பல நெருக்கங்கள், பல அவமானங்கள், பல பிரச்சனைகளை தாண்டி வந்தாலும் கர்த்தர் வெட்கப்பட விடவில்லை. தலையை நிமிர பண்ணுகிறார், ஆச்சரியமாய் நடத்துகிறார். துணையாயிருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் துணையாக இருக்கிறார், கூடவே இருக்கிறார், நடத்துகிறார். உங்களையும் ஆண்டவர் நடத்துவார். உங்களோடு கூட இருந்து அவர் துணையாக நடத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எந்த காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பயங்கள் மாறட்டும் அப்பா. நான் தனிமையில இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறாங்க சுவாமி, நீர் துணையாக இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க.
கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும். கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.